ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் தொடர்ந்து வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் சொல்ல போனால் மொத மொத போட்ட வீடியோவே இதுதான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோழி வலை, கோழி பண்ணை வலை, ஆட்டு வலை இந்த வீடியோலாம் போட்டு. திரும்ப உங்களுக்காக நம்ம இந்த கடையில் இருக்க கோழி வலை, அதே வலை தான். உங்களுக்கு நிறைய பேர் வீடியோ பார்க்கல, அதுக்காக திரும்ப ஒரு அப்டேட் மாதிரி போடுறேன். இந்த வலை வந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, கோழி பண்ணை வச்சுருக்கவங்க, இல்லை நம்ம வயலை சுற்றி நம்ம வீட்டை சுற்றி பாம்பு வருது அதிகமாக, பாம்பு வரக்கூடாது, கீரிப்பிள்ளை வருது, நம்ம கோழி வச்சுருக்கோம் கீரி வருது, எலி, பாம்பு, அணில் இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணையை வந்து பாதிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வலை நீங்கள் போடலாம். இந்த வலை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. இந்த வலை வந்து 1 கிலோ வலை எடுத்தீங்கன்னா 30 அடி நீளமும் ஹைட்டு வந்து 10 அடி உயரம் இருக்கும். நீங்கள் 10 அடி உயரம் வேணால் ரெண்டாக கட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா கூட அதை கட் பண்ணுறதுக்காக கோடு நடுவில் கொடுத்துருப்போம். இந்த வலை காட்டுறேன், இதுதான் அந்த வலை. இந்த கண்ணி வந்து கட்டை விரல் மட்டும்தான் நுழையும், தெரியுதுங்களா? கட்டை விரல் மட்டும் நுழையிற இந்த வலை 1 கிலோ வலை எடுத்தீங்கன்னா 400 ரூபாய் தான் 1 கிலோ வலை. என்னடா 400 ரூபான்னு நினைக்காதீங்க. 1 கிலோ வலை 30 அடி நீளம் போகும். சேம் 10 அடி ஹைட் இருக்கும். உங்களுக்கு 10 அடி ஹைட்டு வேணால், இந்த 5 அடி ஹைட்டு போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 5 அடி ஹைட்டுக்கு நடுவில் ஒரு ரெட் கலரில் ஒரு மார்க்கிங் கோடு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மார்க்கிங் கோடுலேயே நீங்கள் கட் பண்ணீங்கன்னா 5 அடி கிடைக்கும். தெரியுதுங்களா? ஒரு பாகம் கிடைக்குது. இது 5 அடி. இந்த மார்க்கிங் கோட்லேருந்து இங்கிட்டு 5 அடி சமமாக கட் ஆயிரும். வலை டேமேஜே ஆகாது. ரெட் கலர் கோடில் கட் பண்ணீங்க அப்படின்னா வலை டேமேஜ் ஆகாது, பிரிஞ்சுக்கிட்டு வராது. டபுள் நாட்டு வலை தான். 10 அடி உயரம், 30 அடி நீளம், 1 கிலோ 400 ரூபா. சேம் நீங்கள் அதை கட் பண்ணி வாங்கிக்கிட்டாலும் 60 அடி நீளம் போகும், 5 அடி உயரம், 400 ரூபா தாங்க. உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை மாடி தோட்டத்துலேயோ இல்லை வயக்காட்டுலேயோ பன்னி தொந்தரவு இருக்குது, கோழி தொந்தரவு இருக்குது, வெள்ளாமையை பாதிக்குது, மாடு எதுவும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வலை விலை கம்மியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வலை கட்டுறது ரொம்ப ஈஸி தான். மேலே ஒரு கயிறை போட்டு நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா இது வாட்டில் இருக்கும். இதோட உயரம் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் உயரம் என்னால் காட்ட முடியாது, ஏன்னா நான் 10 அடி கிடையாதுல்ல. மடக்கி காமிச்சிருக்கேன், ஒரு 8 அடி காமிச்சிருக்கேன். இன்னும் 2 அடி கீழே சுருக்க சுருக்கமாக கிடக்கு. இந்த வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் முதல்ல வாட்ஸ்அப் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணால் தான் வாட்ஸ்அப் வரும். சேவ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உங்கள் ஊர், பேர், அட்ரஸ் இதெல்லாம் தெளிவாக நீங்கள் மெசேஜ் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வலையில் எவ்வளோ லென்த்து வேணும், இல்லை எத்தனை கிலோ வேணும் மெசேஜ் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. ஏன்னா நிறைய கால்ஸ் வருது, நாங்கள் பேசி எடுத்து ரிப்ளை பண்ண முடியல. ஸோ நீங்கள் மிஸ்டு கால் கொடுங்க. எங்கள் சைட்லேருந்து மெசேஜை பார்த்துட்டு திரும்ப உங்களுக்கு கால் பார்த்துட்டு உடனே கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் வழியாக நம்ம வந்து டெலிவரி கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த வலை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி இல்லை மிஸ்டு கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. உங்களுக்கு நம்ம கடையில் இருக்க பொருள் ஒன்று ஒன்றா நீ போட்டுகிட்டே இருப்போம். நம்ம மேலூர் மீனவன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கனமாக 1.25 mm திக்னஸில் டைப் 2 கோழி வலை பார்க்க போகிறோம். இது வந்து 1 கிலோ வலை வாங்குனீங்க அப்படின்னா 350 ரூபா. 1 கிலோ வலை 350 ரூபா. இதுதான் அந்த வலை. இந்த வலையோட திக்னஸ் நல்லா தெளிவாக காமிங்க. இந்த த்ரெட்டோட திக்னஸ் வந்து 1.25 mm, சரிங்களா? 6x3 பிளைன்னு சொல்லுவோம், 6க்கு 3. இது வந்து 1.25. இந்த ஹோல் சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மெஸ் சைஸ் வந்து 1 இன்ச்சு கரெக்டாக வரும். இதோட உயரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேம் அதே மாதிரி தான் 10 அடி உயரம் வரும். நடுவில் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணுறதுக்காக 5 அடியில் ஒரு ரெட் கலர் மார்க்கிங் கோடு கொடுத்துருப்போம். 5 அடி வேணுங்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். 1 கிலோ வலை வாங்குறீங்க அப்படின்னா 1 கிலோ வலை 10 அடி உயரம் 20 அடி நீளம் போகும். கட் பண்ணிங்கன்னா 5க்கு 40 போகும். இந்த வலை 1 கிலோ வலை நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டாக 350 ரூபா தான். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் மூலயமா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஈஸியாக அனுப்பிச்சி வச்சிட முடியும். வெத்தும் 2 நாளில் உங்கள் ஊருக்கு வந்துடும். இந்த வலை வேணுங்கன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற number WhatsApp number first message பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த நம்பரை சேவ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஊர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதை முதல்ல தெளிவாக அனுப்பிச்சதுக்கப்புறம் இந்த வலை கோழி குஞ்சு வலையா இல்லை கோழி வலையா இல்லை பச்சை வலையா, டைப் 1ஆ டைப் 2வா அனுப்பிச்சிட்டு எத்தனை கிலோ வேணும் இல்லை எத்தனை அடி வேணும் இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறமா எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க, கால் பண்ணுங்கள். மிஸ்டு கால் பண்ணிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து பார்த்துட்டு உங்களுக்கு திரும்ப உடனே மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை கால் பண்ணிங்கன்னா காலுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கு பண்ணிடுவாங்க. வித்தின் நீங்கள் அன்னைக்கே நீங்கள் ஜிபே இதே நம்பர் தான், இப்போ நாங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் அதே நம்பர் தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே அதே நம்பர் தான். பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் டேலே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 நாளில் உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஊருக்கே வந்துடும். 1 கிலோ வேணும் அப்படின்னா 1 கிலோ எம்எஸ்எஸ்ல போடுறத விட எஸ்டி கொரியரில் போட்டுடலாம். 1 கிலோவுக்கு சார்ஜ் 70 ரூபா தான். 350 ரூபா வாங்குறீங்க அந்த வலைனா 70 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 420 ரூபா உங்கள் டோர் டெலிவரி உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்காக ஆல்ரெடி டைப் 1 டைப் 2 வலை எடுத்துட்டோம். கோழி குஞ்சு வலை, கோழி வலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆட்டு வலை டைப் 3. நல்லா 2 mmலேருந்து 2.5 mm திக்னஸ் உள்ள கனமான வலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டைப் 3 ஆட்டு வலை அப்படின்றத விட இது ஆட்டு பண்ணைக்கு மட்டும் இல்லை, மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சேம் டைம் பன்றி நம்ம வயல்கள் வந்து டேமேஜ் பண்ணுதுன்னு நினைக்கிறவங்க பன்றிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1 கிலோ வாங்குனீங்க அப்படின்னா 250 ரூபாய் 1 கிலோக்கான வலை. 1 கிலோ வாங்குனீங்கன்னா 15 அடி நீளமும் 6 அடி உயரம் வரும் இந்த வலை. சேம் டைம் இதோட நரம்பு பார்த்துக்கோங்க, நல்லா எவ்வளோ கனமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 mm இருக்கும், 2.5 mm இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி இந்த மெஸ் சைஸ் பார்த்துக்கோங்க, 4 விரல் உள்ளே போகும். என்னோட விரல் 2 இன்ச்சு 2.25 இன்ச்சு மெஷ் சைஸு.
இந்த வலை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி முதல்ல நம்ம நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வலையில் எவ்வளோ கிலோ தேவைப்படுது, உங்கள் அட்ரஸ்ஸு எல்லாமே அனுப்புங்க. சேம் டைம் நம்ம கால் பண்ணுங்கள், மிஸ்டு கால் கொடுங்க. கால் பண்ணும்போது நாங்கள் எடுக்கலை அப்படின்னா நாங்கள் செக் பண்ணிவிட்டு மிஸ்டு கால் பார்த்துட்டு எங்கள் டீம்லேருந்து கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட் ஆர்டர்ஸ்னால் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அகைன் அகைன் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க உடனே பார்த்துருவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு உடனே வித்தின் சேம் டேவே உங்களுக்கு நீங்கள் ஜிபே இதே நம்பர் தான் 6369438215 ஸ்க்ரீனில் தெரிகிறது அதே நம்பர் தான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இல்லை நம்ம நேரடியாக நம்ம கடைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடை அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். கடைக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இந்த விலை உங்களுக்கு ஒரு கிலோ வந்து 250 ரூபா. 15 அடி நீளம், 6 அடி உயரம் வரும். இந்த வலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இதை வந்து எதுக்காக பயன்படுத்தலாம்னா, நம்ம ஒரு வீட்டை சுற்றி ஒரு வேலி போடுறோம், நம்ம வயக்காட்டில் வந்து ஒரு ஆடு மாடு கோழி வருது, வெள்ளாமையை ஒரு நாஸ்தி பண்ணுது. அப்படி இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறோம், அந்த ஆடு ஒரு 30 குட்டி ஆட்டு வந்து பண்ணை மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே இந்த வலை மோஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் இது வந்து நம்ம கம்பி வேலி போடுறத விட 10ல் 1 மடங்கு செலவு தான் ஆகும். இதோட லைஃப் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 வருஷம் வரைக்கும் வெயிலே கடந்தாலுமே 4லேருந்து 5 வருஷம் வரைக்குமே தாராளமாக வரும். இந்த வலை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.